கேரள நிலச்சரிவில் சிக்கி இறந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களின் சோக பின்னணியை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கியுள்ளது கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவு சம்பவம். ராட்சத நிலச்சரிவில் 3 கிராமங்கள் தடயமே இல்லாமல் உருக்குலைந்து கிடக்க நூற்றுக்கணக்கான உயிர்கள் மண்ணுக்குள் புதையுண்டன. இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த காளிதாஸ் என்பவரின் உயிரும் பறிபோயுள்ளது மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காரணம் அவரின் பின்புலம். நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே புளியம்பாறை பகுதியில் வசிப்பவர் காளிதாஸ். 32 வயதாகும் இவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தனது குடும்ப பாரத்தை சுமந்து வந்துள்ளார். குடும்பத்திற்காக உழைத்து உழைத்து தங்கை மற்றும் தம்பிக்கு நல்லபடியாக திருமணம் செய்து வைத்த அவர் தன் திருமணத்திற்காக வீடு கட்டி வந்துள்ளார். 80% கட்டிட வேலைகள் முடிந்த நிலையில் வீடு கட்டுவதற்காக வாங்கிய கடனை அடைக்க கடந்த ஒரு வாரத்திற்கு முன் மேப்பாடி வேலைக்கு சென்றுள்ளார். இன்னும் 2 நாட்களில் வீட்டிற்கு திரும்பிவிடுவேன் என நம்பிக்கையோடு காளிதாஸ் தெரிவித்திருந்த நிலையில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் அவரின் நம்பிக்கை புதையுண்டது. ஆம், நள்ளிரவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி மண்ணில் புதையுண்டு உயிரிழந்து விட்டார் காளிதாஸ்.
வீட்டுக்குள்ள மண் சரிவு இருக்குப்பா வா அப்படின்னு கூப்பிட்டதுக்கு, சரிம்மா நான் காலையில் வாரேன் மண் சரிவு எடுக்க அப்படின்னு சொல்லி படுத்துட்டோங்க. படுமா அப்படின்னு படுக்க சொல்லிடுச்சு. 2 மணிக்கு வந்துச்சிங்க ஃபோனு, இந்த மாதிரி மண் சரிவு வந்து கொஞ்சம் வீடெல்லாம் அமுங்கிருச்சு அப்படின்ட்டு. அப்போ தாங்க 4 மணிக்கெல்லாம் பையனை வச்சு போயிடுச்சு எங்கள் புள்ள. அங்கேருந்து யூஸ் இருந்துச்சுங்க. கத்தி கதறணும், என்னது என்ன கல்யாணமும் முடிக்கலைங்க.
பணிக்கு சென்ற மகன் நிலச்சரிவில் சிக்கிய செய்தியை கேட்டு அதிர்ந்து போன காளிதாசின் தாய் பார்வதி சம்பவ இடத்தில் சென்று பார்க்கும்போது மேம்பாடி அரசு மருத்துவமனையில் சடலமாக கிடந்தார் காளிதாஸ். தனி ஒரு ஆளாக குடும்பத்தை கவனித்து தம்பி தங்கைகளை கரையேற்றி அண்ணனாக மட்டுமில்லாமல் தந்தையாய் தாயுமானவனாய் இருந்த காளிதாசின் மறைவு அவரது குடும்பத்தை உலுக்கியது. எங்களையெல்லாம் கரையேற்றிய என் அண்ணனுக்கா இந்த நிலை என கண்ணீர் வடிக்கிறார் மறைந்த காளிதாசின் தங்கை மீரா.
எங்கள் அண்ணன் தான் அது. எங்களை சின்ன வயசுலேருந்து படிக்க வச்சு ஆளாக்குனது எல்லாமே அண்ணன் தான். இன்னும் கல்யாணம் கூட கட்டலை. தம்பி கூட மேரேஜ் ஆயிடுச்சு. என்ன தம்பி எல்லாம் படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்தா அண்ணன் தான். வேலைக்கு இன்னும் ஒரு நாள் லீவு போடாது.
வேலை வேலைன்னு ஓடிடுவாங்க. மாமா கூப்பிட்டாங்க, மழை நேரம் இங்கே வேலை இல்லைன்னு சொல்லிட்டு தாங்க போனாங்க. இந்த மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
அப்பா போனதுக்கு அப்புறம் அண்ணன் தான் எல்லாமே என கண்ணீர் வடிக்கும் காளிதாசின் தங்கை இப்படி நடக்கும் என எதிர்பார்க்கவில்லை என தழுதழுக்கும் குரலில் கூறுகிறார்.
எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் எங்க அண்ணன் தான் எங்களுக்கு எல்லாமே. சின்ன வயசுல இருந்து எங்க அண்ணன் தான் எங்களை வேலை செஞ்சு படிக்க வச்சது அண்ணன் தான். எங்க அண்ணன் இல்லைன்னா எங்களுக்கு எப்படியோ இருக்கு. அப்பா போனது கூட எவ்வளவு கஷ்டம் இல்லை. அண்ணன் தான் எங்களை எல்லாமே. அண்ணன் தான் விவரம் தெரிஞ்சதுல இருந்து அண்ணன் தான் எங்களை பார்த்துச்சு. என்னோட எல்லாம் 8-9 வயசு பெரிய ஆளு. குடும்ப கஷ்டம் எல்லாமே அண்ணன் தான் பார்த்துச்சு. இப்படி ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அனைவரிடமும் நன்றாக பழகக்கூடியவர் என அக்கம் பக்கத்தினரும் அழாத குறையாக கூறுகின்றனர்.
எந்த நேரமும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாப்புல. கிழவி வேலைக்கு போக வேணாம், வீட்டில் இருங்க அப்படின்னுலாம் சொல்லிட்டு வருவாப்புலைங்க. இந்த ரோட்டில் வரும்போது போகும்போதெல்லாம் பையன் நல்ல பையன்தாங்க. ஆனால் இந்த மாதிரி நடக்கும்னு யாருக்குமே தெரியாதுங்க.
குடும்பத்திற்காக உழைத்த காளிதாசை பறிகொடுத்த துயரத்தில் அவரது குடும்பம் மூழ்கியிருக்க, இன்னும் பல உயிர்கள் இதேபோல் மண்ணில் புதையுண்டதை எண்ணி பதை பதைக்கிறது மனம். தந்தி டிவி செய்திகளுக்காக கூடலூர் செய்தியாளர் சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.